நஸ்ரியாவோட புகாரை பொறுத்தளவில் எனக்கு என்ன தோணுதுன்னா, இது முழுக்க முழுக்க தன்னுடைய மார்க்கெட்டை உயர்த்துறதுக்காகவும் சுய விளம்பரத்துக்காகவும் ஒரு பண்ணப்பட்ட ஒரு பிளான் மாதிரி தான் தெரியுது. அவங்க வந்து ரெண்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இந்த ப இதில். முதல் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த படத்தில் வர்ற இனிக்க இனிக்க அப்படிங்கிற ஒரு பாடல் காட்சியில் முழுக்க முழுக்க என்னை பயன்படுத்தாமல் ஒரு டூப் ஒரு இன்னொரு பொண்ணை வச்சு இந்த பாடல் படமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. அதை நான் மறுக்கிறேன். என்னென்னா, இன்னும் நஸ்ரியா படம் பார்க்கல, பாட்டும் கேட்கல, பாட்டும் பார்க்கல. படமும் பாட்டும் பார்க்காமலே அந்த படத்தில் டூப் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறதே முதல் தவறு. அதில் மூணு நாளும் அவங்க தான் நடிச்சிருக்காங்கிறது அந்த ரசஸ்லேயே இருக்குது. அப்போது ஆதாரமாக என்னால் தேவைப்பட்டால் மீடியாவுக்கு நான் தர தயாராக இருக்கேன். அடுத்து இன்னும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னா, அந்த பாடல் காட்சியை அனைத்து மீடியா நண்பர்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சு, நஸ்ரியாவும் உட்கார வச்சு அந்த சாங்கை நான் ப்ளே பண்ண ரெடியாக இருக்கேன். இந்த பாடல் காட்சி பார்த்துட்டு இருக்கும்போது பத்திரிகையாளர் இந்த ஊடகங்களுக்கு முன்னாடியே இந்த ஷாட் இருக்குல்ல, அந்த ஷாட் நான் நடிக்கல, அது டூப்புன்னு ஒரே ஒரு ஷாட் ஒரே ஒரு பிரேம் நஸ்ரியானால் சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா அப்படி ஒரு ஷாட் அந்த பாடல் காட்சியில் இல்லை, அவங்க பாட்டே இன்னும் பார்க்கல. அடுத்து ரெண்டாவது குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு என்னென்னா, அந்த படத்தினுடைய ட்ரெய்லரில் சம்மந்தப்பட்ட ஒரு க்ளோஸ்அப் காட்சி வேற ஆளை வச்சு எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நஸ்ரியா சொல்கிற ரெண்டாவது குற்றச்சாட்டு. அது என்ன அப்படின்னா, அது வந்து பாடல் காட்சின்னு சொல்லியிருக்காங்க. அது பாடல் காட்சி இல்லை, அது பாடல் காட்சியோட லீட் சீன். அந்த சீனு நாங்கள் ஷூட் பண்ணிவிட்டு வந்து எடிட் பண்ணுறோம். அது வந்து ஒரு இன்டிமேசியான சீனு. அதில் ஒரு க்ளோஸ்அப் காட்சி தேவைப்படுது. அப்போ அந்த க்ளோஸ்அப் காட்சியை எடுக்க எடுக்க எடுக்கலைன்னா அந்த சீன் கன்வே ஆகாது. அப்போ என்ன பண்ணலாம்னா, சீனை தூக்கலாம்னா தூக்க முடியாது, லீடு வேணும். அப்படிங்கும்போது என்ன பண்ணுறோன்னா, நஸ்ரியா கிட்ட ஃபோன் பண்ணி, இல்லை நஸ்ரியா அந்த சீன் ஒர்க் அவுட் ஆகலை, ஒரு க்ளோஸ்அப் தேவைப்படுது அப்படிங்கும்போது, நான் இதுக்காக கேரளாவிலேருந்து எங்கே சார் வருது, ஒரு க்ளோஸ்அப் தானே என் மூஞ்சா காட்ட போகிறீங்க, எடுத்துக்குங்கன்னு அந்த பொண்ணு சொல்லுது. சொன்னப்புறம் ஒரு டூப் வச்சு ஒரே ஒரு க்ளோஸ்அப் ஷாட்டு மட்டும், இந்த ஹோல் படத்துலையும் ஒரே ஒரு ஷாட்டு மட்டும்தான் க்ளோஸ்அப் ஷாட்டு அந்த பொண்ணை வச்சு எடுத்தோம். அது நான் அனுமதி வாங்கிட்டு தான் பண்ணேன். அந்த பொண்ணு அனுமதி வாங்கலைன்னு சொல்லுது. சரி, அந்த பொண்ணு சொல்கிறத உண்மையாக வச்சுக்கிட்டோம்னு வச்சுப்போம், அந்த பொண்ணு சொல்கிறதான் உண்மை அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டா, நான் எப்படி அந்த பொண்ணு அனுமதி இல்லாமல் எடுத்த ஷாட்டை படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இருபத்தஞ்சு நாளுக்கு முன்னாடியே அதை நான் யூஸ் பண்ணுவேன்? அப்போ அந்த பொண்ணு கேட்கும்ல, இப்போ இந்த ஷாட் எப்போ சார் எடுத்தீங்க, என்ன கேட்காம எப்படி சார் போட்டீங்கன்னு. நான் அனுமதி வாங்கிட்டு எடுத்ததுனால தான் எனக்கு அது ஒரு சங்கடமே இல்லாமல் அதை நான் ட்ரெய்லரில் யூஸ் பண்ணுறேன். ஓகே, அந்த ஷாட்டு உறுத்தலான ஷாட் அப்படின்னு வச்சுப்போம். ஓகே, அப்போ என்ன பண்ணலாம், நடிகர் சங்கம் சொன்னால் நம்மளை கூப்பிட்டு சொல்லுவாங்க, அந்த ஒரு ஷாட்டை தூக்கி போட்டுற போகிறோம். ஒரே ஒரு க்ளோஸ்அப் ஷாட்டை தூக்கி போட்டால் முடிஞ்சு போச்சு. இது சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட கொண்டு வரலாம், இந்த மேட்ரு சால்வ் ஆகிடும். இதையெல்லாம் தாண்டி ஏன் இதை பண்ணணும் அப்படிங்கும்போது தான் இந்த பொண்ணு பப்ளிசிட்டிக்காக பண்ணியிருக்கு அப்படிங்கிறத என்னால் உணர முடியுது. நிறையா பேர் சொல்கிற விஷயம், நீங்கள் நஸ்ரியெல்லாம் சேர்ந்து இதை வந்து விளம்பரப்படுத்துறதுக்காக பண்ணுறதாக ஒரு பரவலான செய்தி இருக்குது. அதை நான் மறுக்கிறேன். என்ன ரீசன்னா, dhanush சார் மாதிரி ஒரு பெரிய ஹீரோ எங்கள்கிட்ட இருக்கும்போது நாங்கள் சீப்பாக இப்படியெல்லாம் விளம்பரப்படுத்திக்கணும் எங்களுக்கு அவசியமே கிடையாது. இது ஈஸியாக சால்வ் ஆன பிரச்சனை. இதை பெருசு பண்ணது நஸ்ரியா. அந்த பொண்ணு நினச்ச மாதிரியே நல்லா பப்ளிசிட்டி ஆகிருக்கு. நல்ல பொண்ணு, ரொம்ப அழகான பொண்ணு, நல்லா நடிக்குது, க்யூட்டாக இருக்குது. அந்த பொண்ணு நல்லா இன்னும் நல்லா பெரிய ஆளாக வரும். வாழ்த்துக்கள்.